நான்காவது பாசுரம். ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்தே ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியந்தோளுடை பற்பநாபன் கையில் ஆழிபோல் மின்னி வலம்புரி போல் நின்னதிர்ந்து தாழாதே சார்ங்கமுதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவா. இந்த பாசுரத்துல ஆண்டாள் என்ன சொல்றான்னா, உலக மக்கள் அனைவரும் சுபீட்சமாக இருக்க வேண்டி மழை பொழிய வேண்டும். அதே சமயத்தில் இந்த பாவை நோன்பு நோக்கின்ற காலத்துல நாங்களும் மகிழ்ந்து நீராடி எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனை துதிக்குமாறு செய்வாயாக. யார்கிட்ட சொல்றா? அந்த மழை தேவன் கிட்ட சொல்றா. அவன்கிட்ட சொல்றா, உன்னுடைய வள்ளல் தன்மையை நீ மறக்காத, சரியா? அந்த பத்மநாபன் இருக்கானோ இல்லையோ, அந்த பத்மநாபனுடைய உருவம் எப்படி கருப்பாக இருக்கின்றதோ அதே போல மேகங்கள் கருத்த நிறத்தில் இருந்து நேராக அந்த மேகங்கள்லாம் நீர் குடிக்கும் அப்படின்னு சொல்லுவா. சமுத்திரத்துல போய் அப்படியே அந்த நீரை குடிக்கிறதுன்னு சொல்றா இல்லையா? அதை மாதிரி நீங்கள் நேராக இறங்கி இருக்கக்கூடிய சமுத்திரத்தில் இருக்கக்கூடிய அப்படியே நீரையெல்லாம் எடுத்துட்டு மேலே ஏறி ஜோன்னு மழை பெய்யணும். சரி, அதே சமயத்தில் அந்த தீர்க்கம், அந்த ஜோன்றதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும் இல்லையா? அதுக்கு எப்படி சொல்றான்னா, அந்த பத்மநாபனுடைய வலக்கையில் இருக்கக்கூடிய அந்த சுதர்சன ஆழ்வான் என்று சொல்லக்கூடிய அந்த சக்கரம் எப்படி மின்னுமோ அதை போல அந்த ஃபிளாஷிங் லைட் சொல்லுவோம் இல்லையா, அதை போல இடக்கையில் இருக்கக்கூடிய அந்த சங்கு எப்படி முழங்குமோ அதை போலவும், அதே சமய வில்லிலிருந்து புறப்பட்ட அம்புகள் எப்படி சரமாரியாக பொழியுமோ அதை மாதிரி ஜோன்னு மழை பொழிந்து உலக மக்கள் அனைவரும் சுபீட்சமாக இருக்கும்படி செய்வாயாக. நாங்கள் இந்த மார்கழி மாத காலத்திலே உன்னதமாக நாங்களும் நீராடி இந்த பாவை நோன்புக்கு தயாராக இருக்கும்படி செய்வாயாக என்று அருமையாக இந்த பாடலிலே விவரித்திருக்கிறார்.